வணக்கம் நண்பர்களே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் ரெடி ஆகிறவங்க, குரூப் டூ டூ ஏவுக்கு ரெடி ஆகிறவங்க நீங்கள் எப்படி படிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு சிலபஸை விட்டுருக்காங்க. இப்போ குரூப் ஃபோர் பேஸ் பண்ணி விட்ருக்காங்க. இதே தான் குரூப் டூக்கும். அதுக்கு மேலாம் ஒன்றும் இருக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ நம்ம இதுக்கான ஒரு எப்படி படிக்கலாம் அப்படின்றத ஒரு ஷார்ட்டாக நான் சொல்லி முடிக்கிறேன். வாங்க நம்ம போய் அந்த ஒரு ஒரு டாப்பிக்காக பார்க்கலாம். இது தொண்ணூறு, இது நமக்கு தெரியும். முதல்ல இந்த பகுதி ஆ எல்லாத்தையும் காமிச்சிடுறேன். பகுதி ஆ வந்து இலக்கணம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. எல்லாமே ஈஸியாக இருக்கும். அப்படியே பயங்கரமாக பார்க்கும்போதே அடடா இதெல்லாம் ஒரு டாப்பிக்கா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அடுத்தது பகுதி ஆ இலக்கியம் எல்லாம் நீங்கள் ஸ்கூலில் படித்த மாதிரி தான் இருக்கும். புதுசாக படிக்கிறவங்களுக்கு இது அட இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் நான் என்ன ஸ்கூலில் படிச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். பழைய ஆளுங்களுக்கு தெரியும் என்ன விஷயம் அப்படின்றது. அடுத்து பாருங்கள் பகுதி தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். நான் இதெல்லாம் ஒரு முறை காமிச்சிடுறேன். பயங்கரமாக நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் பாருங்கள். சரி, கடைசி பேஜுக்கு வந்துட்டோம். தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு முரட்டு வைத்தியம் தான். முரட்டு வைத்தியம்னா அப்படியே நீங்கள் நினச்சிக்கலாம், நம்ம அப்படியே ஸ்லாப் ஸ்லாப்பாக போட்டு அப்படியே சும்மா டேபிள் போட்டு இது இது இங்கே இருக்குது, அது இது அங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் படிச்சிங்கன்னா அப்படியே உடனே நீங்கள் நூற்றுக்கு நூறு அப்படியே வாங்க முடியாது. இதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. அதெல்லாம் ஒரு காலகட்டம் மலையேறி போச்சு. ஏன்னா நான் நிறையா பார்ப்பேன், இந்த மாதிரி டேபிள் டேபிளாக போட்டு அப்படியே இது பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இப்போ அதெல்லாம் நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வேஸ்ட்டு தான் சொல்லுவேன் நான். நீங்கள் பெருசாக பிளான் பண்ண தேவையில்ல. தமிழுக்கு பிளான் பண்ணாதீங்க. மொரட்டு வைத்தியம் தான். நம்ம மொரட்டு வைத்தியம்னா நம்ம ஊரில் ஆடு மாடுங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற அஞ்சாறு தழையில் தந்து போட்டு வைத்தியம் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டா அவங்களுக்கு தெரிஞ்சதை மொரட்டுத்தனமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஒரு மாடு வந்து நல்லா ஒரு இறை எடுக்கலனா கூட என்ன பண்ணுவாங்க, நாக்கு கீறி விடுவாங்க, நாக்கு உரிச்சு விடுறது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா நம்ம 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 எல்லாமே கிராமப்புற மாணவர்கள் தான். நம்ம வந்து அதிகப்படியாக போட்டி போட்டித் தேர்வுக்கு படிக்கிறோம். அதனால நான் சொல்கிற லாங்குவேஜ் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இருக்கிற யதார்த்தம் அதுதான். சரிங்களா? ஸ்லாங் வேணால் நம்ம அந்த அந்த டோன் வேணால் வேறு மாதிரி இருக்கலாம், இருக்கிற விஷயம் அதுதான். என்னோடய ஃப்ரெண்டு சூர்யான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தமிழில் வந்து எண்பத்தி எண்பது தான் எடுத்தாங்க. ஜிகேல எண்பத்தி மூணு எடுத்தாங்க. நான் வேணா கூட உங்களுக்கு நான் அப்புறமா ஒரு அதுக்கே ஒரு வீடியோ போடுறேன். அவங்க ஜிகேல செம்மையாக பண்ணியிருந்தாங்க, தமிழில் கோட்டை விட்டுட்டாங்க. இந்த இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் சொல்கிறேன். அப்போ அவங்க தமிழில் மினிமம் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு எண்பத்தி எட்டு, ஒரு இன்னும் ஒரு ஏழு கொஷின் ஆறு கொஷின் போட்டுட்டா, ஆனால் ஒரு ஆறு ஆறு கொஷின் போட்டிருந்தாவே எண்பத்தி ஆறு போட்டிருந்தாவே இன்றைக்கி அவங்க பெரிய நல்ல டாப் லெவலில் ஒரு ரேங்க் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு ஃபாரஸ்ட்டு தான் வந்திருக்கு. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம படிக்க வேண்டியது மூணே மூணு டாபிக் தாங்க. ஒன்று தமிழ், ரெண்டாவது மேத்ஸு, மூணாவது பாலிட்டி. அப்போ ஹிஸ்ட்ரி என்ன சார் ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது சிந்து சமவெளி, குப்தாஸு, அடுத்தது மராத்தாஸு, இந்த மாதிரி தென்னிந்திய வரலாறு கேட்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா அதாவது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் கேட்க வேண்டிய கொஷின்லாம் வந்து கேட்டுங்கிறாங்க. அதெல்லாம் நம்மளால் என்ன பண்ண முடியல, படிக்க முடியல. அப்போ நம்மளுக்கு எது ஸ்கோரிங் ஏரியா? தமிழ். அதுக்கடுத்தது பாலிட்டி, அதுக்கடுத்தது மேத்ஸு, அதுக்கு அடுத்தது ஜியாகிரபி, அதுக்கு அடுத்தது எக்கனாமிக்ஸ். இந்த ஆர்டரில் தான் நம்ம படிக்கணும். சார் அந்த யூனிட் எயிட் நைன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ராஜா. நீங்கள் சும்மா ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் புக்கு படிச்சினாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே காலி, சரிங்களா? அதுக்காக நான் வந்து யூனிட் எயிட்டுக்கு நான் வந்து இதை படிக்க போகிறேன், அதை படிக்க போகிறேன். சார் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படியே விட்டீங்க. அங்கே இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா நூறு பேஜ் இரநூறு பேஜ் போட்டு போட்டு அறு அறுன்னு அறுத்து கொஷின் கேட்காம போனது தான் மிச்சமாக இருக்கும். அதனால் நீங்கள் டெய்லியும் நியூஸ் பேப்பர் படிங்க, ஸ்கீம்ஸை படிச்சிருங்க, அதாவது மாநில அரசுடைய திட்டங்களை படிச்சிருங்க. ஸ்டேட் கவ சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்க மாட்டுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கே கேட்குறாங்கன்னா குரூப் ஒனில் தான் வைக்கிறாங்க. அதை தாண்டி போச்சுன்னா குரூப் டூ மெயின்ஸில் கேட்குறாங்க, அவ்வளோதான். இவங்க வந்து இந்த குரூப் ஃபோருக்கோ குரூப் டூக்கோ ப்ரிலிம்ஸுக்கு வந்து கேட்குறதே கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக என்ன பண்ணலாம், ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம் படிச்சுக்கோங்க, சரிங்களா? தமிழுக்கு நீங்கள் பழைய புக்கு, புது புக்கு, சிறப்பு தமிழ், இதை நீங்கள் படிச்சிங்கனாவே போதும். இதில் எல்லாமே வந்து அடங்கி போகுது. இதெல்லாம் தாண்டி என்ன அது வெளியே போகுது. இந்த துவை வெட்டி, மல் வெட்டி, பட்டு வெட்டி, எல்லா வெட்டியும் போயிட்டு என்ன பண்ணுது, வெளியே போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஸ்கோரிங் ஏரியா எல்லாரும் ஸ்கோர் பண்ணக்கூடிய இடம் தமிழ் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், தமிழில் நல்லா ஸ்கோர் பண்ணணும். நம்ம எங்கே ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அதை இன்னும் வலிமையாக்கணும். அந்த வலிமை தான் நம்மளை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வேலைக்கு கொண்டு போய் விடும். நான் வந்து தமிழுக்கு சொல்லிட்டேன். தமிழுக்கு வந்து நான் பெருசாக உங்களுக்கு வந்து ஐடியாலஜிலாம் கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் மொத்தத்தையும் படிச்சாகணும். ஒரு லைன் விடாமல் நீங்கள் வாசிச்சு விட்ருங்க. வேலை வேணும்னு நினச்சா நீங்கள் செய்யுங்க. அதை விட்டு சார் இந்தந்த ஸ்லாபில் இந்தந்த பாடம் இந்த இதில் வந்துடுச்சு சார், கடற்பயணம் இது இந்த ஆர்டராக படித்தேன், இதெல்லாம் அங்கே வேலைக்கு வேலைக்கே ஆகாத ராஜா. அதெல்லாம் வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை, இப்போல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் மொத்தத்தையும் வாரி வலிச்சு சாப்பிட வேண்டியதுதான் தமிழை பொறுத்த வரைக்கும். அடுத்து நம்ம ஜிகேக்கு போகலாம். இந்த அறிவியல் பாருங்கள். அறிவியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக்காக என்னது, மனுஷன் நோய், வைட்டமின், தாது உப்புகள், அடுத்து அமிலம், காரம், உப்பு, பெட்ரோலியம், மரபியல். அதாவது டுவெல்த்து புக்கில் அந்த மரபியல் சம்மந்தமாக இருக்கும், அதில் கொஷின் கேட்குறாங்க, அதை பார்த்துங்க. என்விரான்மெண்ட் சம்மந்தமாக இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்போ ஏற்கனவே இருந்தது, அவ்வளோதான். பயங்கரமாக வெயிட்டேஜ் கொடுத்து ஆறாவதுலேருந்து வெந்நீர் அளவு, மீச்சட்டு அளவு, my milli metre, micrometre இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா பொழுது விடிஞ்சிடும். கடைசியில் எக்ஸாம் முடிஞ்சிடும், அப்புறம் நமக்கு ரிசல்ட்டே வராது. தமிழுக்கு அதிகமாக வெயிட்டேஜ் கொடுக்காதீங்க. சி சாரி மன்னிக்கணும், சயின்ஸுக்கு அதிகமாக வெயிட்டேஜ் கொடுக்காதீங்க. அது நமக்கு நிறைய நேரத்தை ஒழிச்சு கட்டிடும். அது இந்த புக்கை எழுதுனாவே நமக்கு மயக்கம் வரும். நம்ம ஆட் போட்டு படிச்சு கிடப்போம், அதில் கொஷினே கேட்க மாட்டாங்க. கடைசியில் அனலிடா, மெ மெல்லுடலிகள், ஆர்த்ரோபோடா, அந்த போடா இந்த போடான்னு கேட்டு விட்டு அது சயின்டிஃபிக் நேம் ஏதாவது கேட்டு விட்டு நம்மளை ஒழிச்சு கட்டிடுறாங்க. அதனால நீங்கள் ஜாகிரதையாக அதில் படிச்சுங்க. கொடுத்துருக்க டாப்பிக்கில் ஒன் லைன் எடுத்து வச்சுங்க. இந்த இயற்பியல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடாதீங்க. அது ஒளி, லைட்டு, சவுண்டு இதெல்லாம் படிச்சிங்க, வெப்பம் படிச்சிங்க, இதில் முக்கியமாக இந்த காந்தவியல் படிச்சிங்க, அவ்வளோதான். இதில் வந்து ரொம்ப நம்ம டெப்த்தாக போனால் நம்மளுக்கு நம்ம காலி ஆகிடுவோம், டைம் வேஸ்ட் ஆகிடும். அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒதுக்குங்க போதும் சயின்ஸுக்கு. நடப்பு நிகழ்வு சொல்லிட்டேன். அது நூறு நூறு பேஜ் இரநூறு இரநூறு பேஜ் கொடுப்பாங்க. அப்படியே சும்மா படிக்க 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 நம்மளுக்கு அறிவு அதிகமாகும், ஆனால் வேலை கிடைக்காது. அதனால் நீங்கள் அதை பார்த்துக்குங்க.
ஸ்கீம் படிச்சு படிச்சிங்க, டெய்லி என்ன நடக்குது தெரிஞ்சுங்க, இந்தியா ஃபுல்லாக என்ன இருக்குது நியூஸ் பேப்பர் படிச்சுன்னா போதும். தினமணி உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதை அதையும் தாண்டி நீங்கள் போகணுன்னா தின இந்து, தின இந்துவில் அதிகமாக இருக்கிறது கிடையாது, தினமணி இது பெஸ்ட்டு. ஜாகிரபி நீங்கள் பத்தாவது புக்கில் அழகாக படிச்சிட்டிங்க படிச்சிட்டிங்கனாவே ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஜாகிரபி பத்தாவது புக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் அதை படிச்சிங்க. பேரிடர் மேலாண்மை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கங்க. லாஸ்ட்டாக என்ன கேட்டாங்கன்னா அந்த துபாயில் பேஞ்ச மழை ரெண்டு டைம் கேட்டானுங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் நல்லா படிச்சிங்க. போக்குவரத்து த தகவல் தொடர்பு, மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா நீங்கள் டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட எட்நூறு கோடி நம்ம தாண்டிட்டோம் நம்ம உலகம் முழுவதும். அது எந்த வருஷம் என்னன்னு பார்த்து எல்லாத்தையும் நீங்கள் டீட்டெயிலாக ஒரு டேட்டாவை வச்சு வச்சு படிங்க. அடுத்து நம்ம இதுக்கு போயிடலாம். சிந்து சமவெளி, சிந்து சமவெளி நம்ம ப பல்ட்டி அடிப்போம். அதில் அஞ்சு கொஷின் கேட்குறோன்னா நம்மளுக்கு மூணு கொஷின் ரெண்டு கொஷின் தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி கொஷின் நமக்கு தெரியாமலே போயிடும். குப்தாஸ் வந்து க கம்பல்சரி கொஷின் கேட்குறாங்க, நம்ம டெப்த்தாக படிச்சிக்கணும். இந்த வரலாறு பண்பாடு மொத்தம் அதை இதை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லா லெவன்த்து படிச்சிருங்க, டுவெல்த்து படிச்சிருங்க. கூடுதலாக நீங்கள் படிக்க வேண்டியது அந்த அது அறிவியலும் பண்பாடும் லெவன்த்து டுவெல்த்து நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு புக்கை ரெஃபரன்ஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. அப்படி இல்லை சார் எனக்கு புக்கு இல்லை காசு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிறத படிச்சிருங்க. லெவன்த்துலேயும் ஏதோ ஒரு யூனிட் சுத்தமாக கிடையாது, அது பார்த்துக்குங்க. இந்த டாப்பிக்கை வச்சு நீங்கள் படிச்சிங்க, இது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாலிட்டி பொறுத்த வரைக்கும் கொஷின் சயின்ஸ் கொஷின் மாதிரி தான் இருக்கும். சயின்ஸ்னால் எதையுமே ஆல்ட்ரு பண்ண முடியாது. அது மாதிரி பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் யாரும் எதுவும் மாற்ற முடியாது. ஆனால் நம்ம உள்ளே போய் நல்லா விஷயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த லோக் அதாலத்து, லோக் பால் இதெல்லாம் நம்ம வந்து அழகாக தெரிஞ்சுக்கிட்டே நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். பாலிட்டி நம்மளுக்கு நல்லா கை கொடுக்கும். அதனால தான் நான் சொன்ன பாலிட்டின்னு சொல்லிட்டு. இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு பாடம் இருக்குது. வேலைவாய்ப்பு, வறுமை, இந்த திட்டக்குழு, நிதி ஆயோக்கு. இவங்க திட்டக்குழு பற்றி அதிகமாக கேட்குறாங்க. நிதி ஆயோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் கேட்குறாங்க, அது கேட்கறது கிடையாது. ஏன்னா அது எனக்கு என்னன்னு தெரியல. நான் ரிசர்வ் வங்கி பார்த்துக்குங்க. அடுத்தது மக்கள் தொகை, கல்வி, வேலைவாய்ப்பு, வறுமை, இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் நீங்கள் படிச்சிங்க. படிச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்தது இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம். ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன் முன்னாடியே, யூனிட் எயிட்டு நைன் எல்லாத்தையும் நீங்கள் படிக்கும்போது நீங்கள் அழகாக படித்து முடிச்சுட்டு போயிட்டே இருந்துடலாம். நீங்கள் ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் புக்கை நீங்கள் படித்து விட்டுடுங்க. குறிப்பாக சொல்லணும்னா பத்தாவது பாடத்தில் நிறைய இருக்குது இது. அது லெவன்த்துலேயும் நல்லா டெப்த்தாக இருக்குது, லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் நினைக்கிறேன். அதையும் தாண்டி நம்ம படிக்கலாம். படிக்கணும்னா நம்ம அதுக்கு மேலே போனால் இன்னும் நல்லா இருக்குது, டெப்த்தாக இருக்குது. சரிங்களா? படிச்சிங்க. திருக்குறள், திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் எல்லா திருக்குறளையும் நீங்கள் படிச்சிட்டினா போதும். இது தனியாக ஒரு பிடிஎஃபாக வச்சு நம்ம படிச்சுட்டா நம்மளுக்கு இன்னும் நல்லா யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து இந்த இரநூறு கொஷினில் எட்டு கொஷின்லேருந்து பத்து கொஷின் வரைக்கும் வருது. அப்போ திருக்குறளுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் பார்த்துக்குங்க.
தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் இதுதான், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த இடஒதுக்கீடுலாம் நீங்கள் படிச்சிங்க. கல்வி அந்த என்னென்ன கமிட்டி அனுப்பி போட்டாங்க நீட்டுக்கு, அதெல்லாம் பார்த்து நீங்கள் படிச்சிங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்கோரிங் ஏரியா. எனக்கு கணக்கே வராது சார், நான் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் சயின்ஸுக்கு போகிற டைம் எடுத்தாந்து இங்கே போடுங்க. சயின்ஸுக்கு போகிற டைம் இங்கே நீங்கள் போட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். இல்லை நான் வந்து இப்போ சயின்ஸ் ஸ்டூடெண்ட் சார், நான் பயங்கரமாக பண்ணுறேன்னா ஒன்றும் வேணாம் ராஜா, நீங்கள் டைம் வேஸ்ட் ஆகிடும். மேத்ஸை நீங்கள் டெய்லியும் போட்டு பாருங்கள். போட்டு போட்டு பார்த்தீங்கன்னாவே மினிமம் ஒரு பதினெட்டு பத்தொம்பது ரீச் ஆகிட்டீங்கன்னாவே நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க. அதுவே உங்களுக்கு போதும். நீங்கள் இருபத்தி மூணு இருபத்தி நாலு எடுங்க, நான் சொல்லவே மாட்டேன். அதனால் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா படிங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் முரட்டு வைத்தியம், இதை பொறுத்த வரைக்கும் ideology, ரெண்டுமே சேர்ந்தால் தான் நம்ம வேலை கிடைக்கும். நன்றி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.